சாகிற வரைக்கும் வெயிட் பண்ணுறோம். செத்ததுக்கப்புறம் ஐயோ அண்ணனா வேற லெவலில் அவர் அப்படித்தாங்க ஒரு நாள் கேவலமாக இல்லை அசிங்க.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.
எல்லாருமே சேர்ந்து ஒரு நல்ல விஷயத்தை பண்ண ஒருத்தன் மேலே இவ்வளோ காழ்ப்புணர்ச்சியை கொட்டுறதுக்கு இவன் காட்டுற ஆதாரங்களெல்லாம் எனக்கு இன்னும் பெருசாக இருக்க மாதிரி தெரியும்.
அமுதவாணன்ட்டேருந்து ஒரு பையன் வந்து இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கானா அதுக்கு வந்து பாராட்டாட்டி பரவாயில்ல, அதை வந்து அசிங்கப்படுத்தாமல் இருக்கலாம்ல.
Bala வந்து ஒரு சிறு பொறி மாதிரி தான் சார். அவன் இவ்வளோ பெரிய ஒரு பெரும் சக்தியாக மாறுவான்னு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால்,
அது மாதிரி Bala உழைச்சா வந்தான், புரியுதுங்களா? அவன் யாரையும் அடிச்சோ யாரையும் துவைச்சோ இல்லை, வந்தது வைத்தறிச்சல். நீங்கள் ஸ்டேட்டஸ் போட்டு பாருங்க தெரியும், அடுத்த நாள் காலில் அடிப்படும், அப்போ தெரியும்.
இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்காருன்றீங்க Bala. ஆனால் சில பேர் சர்வதேச கைக்கூலி பின்னாடியிலேருந்து ஒரு
ஆனால் ஒரு விஷயங்க, இதுக்கெல்லாம் அஞ்சு அசர்ற ஆளெல்லாம் அந்த பையன் கிடையாது. அவனுக்கு இதெல்லாம் நடக்கும்னு ஓரளவு முன்கூட்டி தெரிஞ்சிருக்கலாம், இல்லை இப்போ கற்றுக்கிட்டு இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு விஷயம், அவன் எதுக்கும் ஓடி ஓடியவே இல்லை.
ஒவ்வொரு மேடையும் கஷ்டப்பட்டு தனக்கான மேடையாக மாற்றி தனக்கான அங்கீகாரத்தை பெற்று ஒரு இடத்துக்கு வந்து காசுன்னு பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவன் உதவியே செய்கிறான்.
அஞ்சலி செலுத்துறதுக்கு தான். அப்படிங்கிறப்ப இவ்வளோ கெட்டு பணம், இந்த ஆங்கிளில் ஒரு கேமு, அந்த ஆங்கிளில் ஒரு கேம், இது மக்கள் டவுட்டாக கேட்குறாங்க.
கூல் சுரேஷ் அண்ணனுக்கு என்ன பிரச்சனை Bala மேலே? நான் கேட்குறேன், பர்சனல் தாக்குதல் மாதிரி இல்லையா அது? ஏன்னா ஃபேமஸ் ஆகணும்.
ஓகே, இப்போ கூல் சுரேஷ் அவர்கள் ஒரு ஃபேமுக்காக சொல்கிறாரு. ஓகே, சீனியர் ஜேர்னலிஸ்ட்டு ஒரு ரெக்கார்டோடு இருக்கு என்கிட்ட அப்படிங்கிற மாதிரி.
இது சாகிற வரைக்கும் வெயிட் பண்ணுறோம். செத்ததுக்கப்புறம் ஐயோ அண்ணனா வேற லெவலில் அவர் அப்படித்தாங்க ஒரு நாள் கேவலமாக இல்லை அசிங்க.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebration.
Aachi royal gulab jamun packs, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இப்போ kpy bala அவர்கள் உதவி பண்ணுறது நிறைய சோசியல் மீடியாஸில் நிறைய இதை பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் இப்போ கொஞ்சம் ஒரு வார காலமாக ஒன்று ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அவர் பண்ணுறது எல்லாமே ஒரு பாப்புலாரிட்டிக்காகவும் பொய்யா பண்ணுறாரு, பொய் ஆம்புலன்ஸ் கொடுக்குறாரு, அப்படி நிறைய விமர்சனங்கள் வருது. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நான் ஒரு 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 நடிகனாக நான் வந்து ஒரு கழக பகுதியாராக அந்த ரியாலிட்டி ஷோலேருந்து வந்து இவ்வளோ பெரிய வளர்ச்சியை ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த இடத்துக்கு வந்திருக்காப்புல. தனிப்பட்ட முறையில் வந்து நீங்கள் வந்து யாரோ ஒரு கலைஞன்னு நம்ம தள்ளி வச்சிட முடியாது Balaவை. Balaவுக்குள்ள ஒரு அசாத்தியமான திறமை இருக்குது. அந்த டைமிங் பேசுகிறது, அந்த டைமிங்கில் பஞ்ச் பண்ணுறது, அது இதுன்னு அவன் எந்த வகையிலுமே ஒரு, அதாவது இவனுக்கெல்லாம் இப்படி எப்படி இது கிடச்சிது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்குலாம் கிடையாது. மிகப்பெரிய உழைப்பாளி, அதுக்காக உழைச்சிருக்காப்புல, நல்ல இடத்துக்கு வந்திருக்காப்புல, இதெல்லாம் சரிதான். ஆனால் பப்ளிசிட்டி அப்படின்னு ஒன்று வரும்போது என்ன தெரியுமா இங்கே நினைக்கிறாங்க, இதுக்கெல்லாம் இப்போ செய்யும்போது ஏன் கேமரா பின்னால் கொண்டு போகணும், ஏன் அங்கே ரெடியாக இருக்க வைக்கணும் அப்படின்னா சொல்கிறாங்க இல்லையா?
ம். ம்.
அதுக்கெல்லாம் நம்ம நம்பிட்டு இருந்தது எல்லாமே என்னென்னா, இது 4 பேருக்கு தெரிஞ்சாதான் அவங்களும் உதவி செய்ய முன் வருவாங்க. இதுதான் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது.
ம். ம்.
இப்போ வந்தாங்க நிஷா அவங்க செஞ்சப்போ, இந்த ஃப்ளட்டில் இறங்கி பண்ணப்போ எல்லாருமே இறங்கி பண்ணியிருக்கோம்.
ம்.
நானே இறங்கி முதல் வந்த ஃப்ளட்லேருந்து இப்போ லாஸ்ட்டாக வந்த ஃப்ளட் வரைக்கும் நாங்கள் வந்து இறங்கிலாம் வேலை பார்த்துருக்கோம், எல்லாம் பண்ணியிருக்கோம். நாங்களும் சோஷியல் மீடியாலாம் எடுத்து போட்டு தான் இருக்கோம். ஆனால் இப்போ குறிப்பாக வந்து எல்லாருடைய தாக்குதலும் ஒரு தனிநபர் மேலே வந்து விழுந்துட்டுருக்கு அப்படின்னு சொன்னால், இப்போ சமீபமாக கூல் சுரேஷ் சொல்ல ஆரம்பிச்சாப்புல, இவருக்கு எப்படிங்க எங்கேருந்து வருது, எங்கெங்கே அவர் என்ன ஏதாவது பண்ணுறாரா, அப்படி பண்ணுறாரா இப்படி பண்ணுறாருன்னு ஒரு சர்ச்சையை கிளப்பிட்டே இருந்தாங்க.
ஆமாம்.
அது தொடர்ந்து தான் இப்போ எல்லா விஷயமும் நடந்துகிட்டே இருக்குது. எனக்கு என்னென்னா, எல்லாருமே சேர்ந்து ஒரு நல்ல விஷயத்தை பண்ண ஒருத்தன் மேலே இவ்வளோ காழ்ப்புணர்ச்சியை கொட்டுறதுக்கு இவன் காட்டுற ஆதாரங்களெல்லாம் எனக்கு இன்னும் பெருசாக இருக்கிற மாதிரி தெரியல.
இல்லை இல்லை, காழ்ப்புணர்ச்சி காரணம் நான் என்ன தெரியுமா நினைக்கிறேன், இவங்க எல்லாம் வியூஸ் பைத்தியம் மென்டல் கோளாறாக ஆகிட்டானுங்க. இப்போ ஒருத்தன் ஏங்கன்னு கத்துறது, ஒருத்தன் வந்துட்டு பண்ணுறது என்ன, வியூஸுக்கு வந்து மண்டகனமாகி ஏதாச்சும் ஒன்று பேசணும், ஏதாச்சும் ஒன்று பேசணும், கிறுக்குத்தனமாக ஏதாச்சும் ஒன்று பண்ணணுன்ற நானே அதை பார்த்தா காண்டாடுவேன்.
யார் இப்போ டாப்ல இருக்காங்களோ அவங்கள அடிச்சா நம்ம ஃபேமஸ் ஆயிடலாம் அப்படிங்கிற மாதிரி.
என்ன தெரியும் பாலாவை பற்றி நான் கேட்குறேன். அமுதாவனெல்லாம் ஃப்ரம் the நானும் அமுதாவானன்னு மதுரையில் இருக்கிற சில ஆர்டிஸ்ட் வந்து நாங்கள் கலக்க போதார் 3ல் சாம்பியனில் நசீர் சார்கிட்ட அவார்டு வாங்கியிருக்கோம், நாங்கள் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அமுதாவானா எனக்கு ஃப்ரம் the பிகினிங்லேருந்தே தெரியும், ஓகேங்களா? அமுதவாணன்ட்டேருந்து ஒரு பையன் வந்து இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கானா அதுக்கு வந்து பாராட்டாடி பரவாயில்ல, அதை வந்து அசிங்கப்படுத்தாமல் இருக்கலாம்ல. இப்போது வியூஸ் வர்றதுக்காக இஷ்டத்துக்கு சில பேர் தம்ப்நெயில் போடுவாங்க, ரைட் ஓகே, உள்ளுக்குள்ளே கண்டென்ட் வேறு மாதிரி இருக்கும், சரி கிளிக் பைட்டு அது கூட ஏற்றுக்கலாம். சரி வீடியோ உங்களை என்ன பண்ணுறது, இவர் நம்ம சீமான் சார் படத்தில் சொன்ன மாதிரி தான் சத்தமாக அமைதியாருன்றது கத்தி தானே சொல்ல வேண்டியது இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஒரு நல்ல விஷயத்தை வீடியோவாக போட்டால் கூட அதுக்கு வந்து நெகட்டிவான ஒரு தம்ப்நெயிலை கொடுத்து தான் உள்ள ஆடியன்ஸை புல் பண்ண வேண்டியதாக இருக்குது. அது பிரச்சனை கிடையாது.
இப்போ மக்கள்கிட்ட என்ன டவுட்னா, நீங்களும் ஒரு vijay tv ப்ராடக்ட் தான், அவருக்கு என்ன எவ்வளோ சம்பளம் இருக்கும்?
ம் ஆ
ஒரு 10,000 இருக்கும், 30,000 இருக்கும்.
இல்லை அப்படி சார் எனக்கு தெரிஞ்ச
இதை வச்சுக்கிட்டு ஒரு ஆம்புலன்ஸுங்கிறப்ப ஒரு 3 லட்சம் 5 லட்சம், அதில் ஒரு 5 ஆம்புலன்ஸு, 10 ஆட்டோ, ஒருத்தர் உடம்பு சரியில்லாமல் இருந்தால் 1 லட்ச ரூபா பணம், இது எப்படி வரும், எப்படி வருது, யார் பின்னாடி இருந்து இயக்குறா அப்படிங்கிற கேள்வி இப்போ கமெண்ட்ஸில் இந்த இதை பார்த்த உடனே நிறைய பேருக்கு எண்ணமே
ம் ம் சார் நீங்கள் நினைக்கிற தப்பு, நான் சொல்கிறேன், நீங்கள் நினைக்கிற தப்பு அப்படி.
இல்லை, இதை நீங்கள் அதை மட்டும்தான் பார்க்குறீங்க.
மாறுறாங்க.
நானே ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த மாதிரி ஃப்ளட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நாங்கள் இறங்குறப்போ நாங்கள் பண்ணுற விஷயங்கள்லாம் அந்த களப்பணி ஆற்றுற விஷயங்கள்லாம் நாங்கள் பதிவு பண்ணுவோம் இல்லையா? எங்கெங்கே இருந்தோ ஃபோன் வரும் சார். சார் நான் உங்களுக்கு பணம் அனுப்புகிறேன் சார்.
ஆ
சார் உங்களுக்கு என்ன சார் வேணும் சார்? என் பேர்லாம் மென்ஷன் பண்ணாதீங்க சார், எங்கிட்ட கேட்டிருக்காங்க சார். சார் நீங்கள் இப்படி பண்ணால் ஒரு ட்ரஸ்ட்டாக ஃபார்ம் பண்ணுங்க சார், உங்களுக்கு நாங்கள் போட்டு வருவோம் சார், நான் அதில் உங்களுக்கு வந்து இது கிடையாது அது கிடையாதுலாம் சொல்லுவாங்க. இல்லை சார், எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணுறோம், நீங்கள் பண்ணால் கூட உங்கள் பேர் நாங்கள் மென்ஷன் பண்ணுவோம், இல்லைன்னா நீங்கள் அனுப்பி நாங்கள் பண்ணலாம் கூட நீங்கள் ஓப்பன் கூட போடலாம், இப்படிலாம் சொல்லி சில இடங்களில் தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். சில இடத்துலலாம் நாங்கள் நண்பர்களுக்குள்ளே சேர்ந்துலாம் பண்ணியிருக்கோம். ஆனால் அந்த மாதிரி தான் Bala. Bala வந்து ஒரு சிறு பொறி மாதிரி தான் சார். அவன் இவ்வளோ பெரிய ஒரு பெரும் சக்தியாக மாறுவான்னு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால், சில காரணங்கள்லாம் இருக்கும், அது நாம் வந்து வெளிப்படையாக பேசிட முடியாது.
இல்லை சார், இல்லை நான் சொல்கிறேன் ஒரு விஷயம் உடைக்கணும். என்னன்னா, சிவா வரும்பொழுது சிவா வந்து எனக்கு நெருங்கிய நண்பர் அந்த பீரியடில். நானு, சிவகார்த்திகேயன் அவர்கள், அருண்ராஜ் அவர்கள் எல்லாமே ஒன்றா தான் சுற்றிட்டு இருப்போம். என்ன எங்கேயோ நோக்கி இலக்கு போகுதுன்னே தெரியாமல் சுற்றிட்டு இருந்த காலகட்டங்கள் அதெல்லாம். ஓகேவா? வளர்ந்ததுக்கப்புறம் சிவா வந்து முதல்ல மெரினா படம் நடிக்கும் பொழுது, அதுக்கு முன்னாடியே மனங்கொத்தி படம் கமிட் ஆகிட்டார் எழில் சார்ட்ட. பட் நான் வந்து சங்கம் சினிமாஸில் போய் டிக்கெட்டு கிடைக்கலன்னு நிற்கும் போது கிடைக்கிற ஒரு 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 ஆதங்கம் இருக்குது பார்த்தீங்களா, சந்தோஷம் கலந்த ஒரு ஆதங்கம். அந்த என்ன இப்போ நம்ம ஃப்ரெண்டு படத்துக்கு நமக்கே டிக்கெட் கிடைக்கலையா, பா நல்லபடியாக அவன் எனக்கு வந்து ரீல்ஸ் எல்லாம் அனுப்புவாப்புல. சாரி அவன் சொல்கிறான் கோச்சிக்காங்க, இந்த ஃப்ளோவில் வந்துச்சு. ஆக்சுவலாக அனுப்பும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ லாஸ்ட் இயர் கோவா ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் நான் மீட் பண்ண முடியல, கட்டிப்பிடிச்சி எப்படா இருக்கேன்னு என்கிட்ட 5 நிமிஷம் பேசிட்டு தான் உள்ளேயே போனாப்புல. எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த பீரியடில் அவர் வளர்ந்த போது அவர் வளர்ச்சியை யாராலையும் ஏற்றுக்க முடியல. பார்க்குறவெல்லாம் சொல்கிறான், நான் வந்திருக்க வேண்டியது, நான் படுத்துட்டேன், நான் தூங்கிட்டேன், நான் காலை ஆட்டும் போது அவன் வந்துட்டான், அவன் உழைச்சான் வந்தான். அது மாதிரி பாலா உழைச்சான் வந்தான். புரியுதுங்களா? அவன் யாரையும் அடிச்சோ யாரையும் தோச்சோ இல்லை, வந்தது வைத்தறிச்சல். நீங்கள் ஸ்டேட்டஸ் போட்டு பாருங்க தெரியும், அடுத்த நாள் காலில் அடிப்படும், அப்போ தெரியும்.
இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்காருன்றீங்க பாலா. ஆனால் சில பேர் சர்வதேச கைக்கூலி பின்னாடியிலேருந்து ஒரு பெரிய மாஃபியா கும்பலே இயங்குது அப்படிங்கிற சொல்லுங்க.
காமெடியா இருக்கு சார், காமெடி கோமாளிகள் சார். பிஆர்ஓ போடுற காமெடி கோமாளிகள் சார் அவங்கெல்லாம்.
இதெல்லாம் என்ன மாதிரியான வார்த்தைகள்?
ம்
எவ்வளோ வன்மம் இருந்தால் நீங்கள் வந்து ஒரு சின்ன பையன் மேலே இவ்வளோ விஷயத்தை கக்குவீங்க. ஆனால் ஒரு விஷயங்க, இதுக்கெல்லாம் அஞ்சு அசர்ற ஆளெல்லாம் அந்த பையன் கிடையாது. அவனுக்கு இதெல்லாம் நடக்கும்னு ஓரளவு முன்னாடி தெரிஞ்சிருக்கலாம், இல்லை இப்போ கற்றுக்கிட்டு இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு விஷயம், அவன் எதுக்கும் ஓடி ஒளியவே இல்லை. தைரியமாக போல்டாக அவன் ரிப்ளை பண்ணுறான்.
அவனே சொல்கிறானே, 2 நாள் நானும் முடிஞ்சிடும்னு பார்த்தா, ஆனால் என்ன கை கூலின்றீங்க இதுன்றீங்கன்னு கடைசியில் இப்போ அவன் என்ன பண்ண வேண்டியது இருக்குது, யாருக்கு வாங்கி கொடுத்தானோ அவங்களே பேச வைக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ அதுவும் மீடியா தானே. சரி, இன்னைக்கு காலம் மாறி போச்சு. நீங்கள் வந்துட்டு பழைய பழமொழி வலது கை கொடுக்குறது இடது கை கொடுக்கக்கூடாது அதெல்லாம் கிடையாது. சொன்னால் தான் தெரியும். 4 பேர் உதவி முன் வருவாங்க. எப்படி நீ வாங்கினான்னு கேட்குறீங்க. இப்போ அவர் சொல்லியிருக்காரு. இப்போ அண்ணா சொல்கிற மாதிரி நானே இதே லாக்டவுன் டைமில் யூடியூப்பில் வீட்டுக்குள்ளே உட்காந்து நான் யூடியூப்பில் வீடியோ பேசி எனக்கு அக்கௌண்ட்டுக்கு காசு அனுப்பிச்சு நான் நிறைய பேருக்கு நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன். யூடியூப்பில் சினிமாவில் நமக்கு வந்து வாய்ப்பு இல்லை, லாக்டவுனில் உள்ளே உட்காந்துருக்கோம். நிறைய பேர் என் தம்பி கஷ்டப்படுறான்னு எல்லாத்துக்கும் கஷ்டப்படுறேன், எல்லாத்துக்கும் வாங்கி கொடுக்குறேன். அப்போ எங்கேருந்து வராங்க? ஒரு சின்ன லெவல் ஆஃப் உதவி பண்ணுறதுக்கு அவ்வளோ பீப்புள்ஸ் வரும்போது அவன் பப்ளிசிட்டி இருக்கும்போது வரமாட்டாங்களா?
சார் அதான் உண்மை. முகம் தெரிஞ்ச ஒரு நபர் வந்து ஒரு பொது காரியங்களை ஈடுபடும் போது சார், இவர் இன்னொரு வழிமுறை ரெண்டு இருக்குது. ஒன்று, நாம் செய்யணுங்கிற ஒரு ஆதங்கம் ஒன்று. இன்னொன்று, இவர் மூலமாக செஞ்சால் அவரை பக்கத்துல இருந்து பார்த்துடலாம் அப்படிங்கிற ஒரு இதுவும் இருக்குது நிறைய பேருக்கு. ஸோ நான் பாலாவுக்கு நானும் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற அந்த ஒரு மோட்டிவேஷன் இருக்குது. சார், நீங்கள் யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் தான் பார்க்குற மாதிரி எனக்கு தெரியுது. ஒரு ஆயிரக்கணக்கான பேர் முகம் தெரியாமல் பண்ணிட்டு சைலண்டாக இருக்காங்க சார் பொதுமக்களுக்குள்ளேயே. அந்த மாதிரி தான் வளர்ந்து வந்தான் அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
இப்போ லாரன்ஸ் எதுக்கு வந்தார்? அந்த பையனுக்கு நம்ம ஊக்கம் கொடுன்னு தானே வராரு. ஏன் அவர் தனியாக பண்ணிட்டு போகலாம்ல? அப்போ லாரன்ஸ் மாஸ்டர் உள்ளே வரும்போது அப்புறம் அவர் ஃபேன்ஸும் பாலாக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கல்ல, எல்லா பக்கத்துலேருந்து வரும் இல்லையா?
கரெக்ட். உதவி பண்ணுறதுங்கிறது இப்போ கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ உள்ள காலத்துக்கு இந்த கைக்கு கொடுக்குறது இந்த கைக்கு தெரியக்கூடாதுன்னா இல்லை, தெரியணும். ஆனால் அது எப்படி இருக்குன்னா, இப்போ நம்ம ஒரு இது கொடுக்குறோம் அப்படிங்கிறப்ப அவங்க ஃபோனில் ஒரு ரெக்கார்ட் பண்ணி ஒரு வீடியோ போடுறதுங்கிறது இப்போ ஒரு ட்ரெண்டிங்காகவே போயிட்டுருக்குன்னு வைங்க. இது எப்படின்னா, இப்போ சமீபத்தில் கேப்டன் ஆலயத்துக்கு போகிறாங்க.
Bala அவர்கள் வந்துக்கிட்டே இருக்கிறாரு. அதை ஒரு வீடியோவாக வருது. வந்துட்டு உள்ளே போகிறாங்க. ஒரு அம்மா ஒரு ஹெல்ப் கேட்குற மாதிரி நிற்கிறாங்க. கேட்ட உடனே ஐயோ பணம் இல்லையே அப்படின்னு பையன் பார்க்குறாரு. பையன்லேருந்து இவ்வளோ கெட்டு பணம், கிட்டத்தட்ட இவ்வளோ கேட்டு பணத்தை கையில் எடுத்துகிட்டு வரணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம போகிற இடம் அவ்வளோ பெரிய இதுக்கு தான் போகிறோம், அஞ்சலி செலுத்துறதுக்கு தான். அப்படிங்கிறப்ப இவ்வளோ கெட்டு பணம், இந்த ஆங்கிளில் ஒரு கேமு, அந்த ஆங்கிளில் ஒரு கேம். இது மக்கள் டவுட்டாக கேட்குறாங்க. இந்த ஆங்கிளில் ஒரு கேமு, அந்த ஒரு ஆங்கிளில் ஒரு கேம், இப்போ நமக்கு 3 கேம் இருக்கிற மாதிரி இப்படி கொடுக்கும்போது இந்த ஆங்கிளில் வருது. கரெக்டாக அந்த பேக்கில் அங்கே அவன் வீடியோ எடுக்கிறது அந்த கேமராமேன் தெரிய மாட்டேங்குது. இது எல்லாமே ஒரு பிளான்டாக இருக்குல்ல.
சார் இதுக்கு நான் ஸ்க்ரீன் பிளே எழுதட்டுமா?
ம்
இப்போ நீங்கள் சொன்ன இது உங்கள் ஸ்க்ரீன் பிளே, மக்கள் கேட்குறாங்கன்றதுல நீங்கள் மக்களோட ஸ்க்ரீன் பிளேவாக வச்சுக்கோங்க. நான் இதுக்கு ஸ்க்ரீன் பிளே எழுதட்டுமா?
மக்களோட
அவன் ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்திருக்கலாம், பாலா வரான்றதுக்காக கேமரா பர்சன்ஸ் வந்திருக்கலாம், நார்மலாக எடுத்துருந்துருக்கலாம்.
ம் ம்
அவன் அந்த ஷூட்டிங்கில் வாங்கின பேமெண்ட்டை கூட அந்த அம்மா கையில் கொடுத்துருக்கலாம்.
ம் புரியுது.
நாங்கள் இப்படியும் காட்ட முடியும்ல விஷுவலாக.
ம்
நீங்களாக ஒரு ஸ்க்ரீன் பிளே பண்ணிவிட்டு வியூஸுக்காகவும் அவன் வந்து யூடியூப்லேயே வீடியோ போடலை, போட்டது இன்ஸ்டாகிராமில் எங்கேருந்து உங்களுக்கு வந்து காசு ரெவன்யூ தராங்க?
ம்
நீங்களும் நடத்திருக்கீங்களா?
கிடையாது.
ஸோ மீடியாவில் தான் இருக்கீங்க.
ஆமாம், ரெவன்யூ கிடையாது.
இன்ஸ்டாகிராம் மீடியாவில் இந்தியா கிளிட்ஸ் எவ்வளோ சம்பாதிச்சிருக்கு?
யூடியூப் நடத்தலையே, கரெக்டு.
ஆமாம், யூடியூப் நடத்துகிறேன்.
யூடியூப்ல அவன் ஒன்றும் யூடியூப்பில் போடலையே. ஒன்று. ரெண்டாவது, இன்ஸ்டாகிராமில் இப்போ எனக்கே வந்து கிட்டத்தட்ட 1.25 லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. நிறையா பேர் சோப்பு விற்கிறீங்களா, இது ப்ரொமோட் பண்ணுங்கன்னு வரதான் செய்து காசு தரேன்னு தான் சொல்கிறாங்க.
ம்
நான் அதுக்குள்ளே போகலையே, ஃபிலிம் மேக்கிங்குள்ளே மட்டும்தானே நான் இருக்கேன், அதை தாண்டி நான் வெளியே வரலையே.
ம்
அது மாதிரி ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு இது இருக்கும். நம்ம இப்போ வந்து மதுரை முத்து சார் தெளிவாக சொல்கிறாரு, எனக்கு போனால் எனக்கு மனு வருது பாலா உங்கள்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்க சொல்லிட்டு. அப்போ அந்த அளவுக்கு பீப்புள்ஸ் வந்து பாலா கிட்ட போனால் என் கிட்டக்கே மெசேஜில் பாலா நம்பர் கிடைக்குமா, ஒருத்தவங்களுக்கு சின்ன ஆப்ரேஷனு கஷ்டப்படுறாங்க அப்படி. ஏன்னா லிங்க் ஹப் ஆகிடும் அது சார். ஒருத்தவங்க உதவி பண்ணுறாங்க, அதுவும் ஒரு செலிபிரிட்டிஸ் உதவி பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா நிறைய தன்னார்வலர்கள் வந்து வந்து குவிஞ்சிருவாங்க, நான் வந்து பண்ணுறேன் நீங்கள் பண்ணுங்கன்ட்டு. அது எல்லாத்தையும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது சார்.
அவருக்கு ஒரு கும்பல் ரெடி ஆகுதோ இல்லையோ, அவரை எதிர்க்கணும் அவரை அழிக்கணுங்கிறதுக்கு ஒரு கும்பல் ரெடி ஆகிட்டு இருக்குன்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்போ
ஒன்றும் இல்லை சார், நம்ம சூர்யா சார் இருக்கார், அகரம் ஃபவுண்டேஷன் மூலமாக எவ்வளோ விஷயங்களை பண்ணார்.
ம் இப்போ என்ன பிரச்சனைனா, நீ ஒரு ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் வச்சு பண்ணுறதா இருந்தால் பிரச்சனை கிடையாது. மெடிக்கல் ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறேன்றாங்க அந்த இதில்.
இது யாரோட வேலை? இது உங்களோட வேலையே கிடையாது முதல்ல சார். இது உங்களோட வேலையே கிடையாது முதல்ல.
ம் ம்
இப்போ நீங்கள் கேட்குற அதனால தான் இன்டரப்ட் பண்ணுறேன். இப்போ உங்க பேசிட்டு இருக்கும்போது இன்டரப்ட் பண்ணும்போது இது அதில் அது மாதிரி தான் பாலாவோட வேலையை எடுக்கிற மாதிரி இருக்குது.
ஓ
இது உங்களோட வேலை. அது வந்து IT department இருக்காங்க, அது யார் யார் என்னென்ன பண்ணணுமோ பிரச்சனையாக போச்சுன்னா அவங்க பார்த்துப்பாங்க.
ம்
ஓகேவா?
ம்
ஒன்று. இன்னொரு முக்கியமான விஷயம், ரஜினி வந்தார், அரசியலுக்கு வருவேன்னாரு, வரலன்னாரு, உடல்நிலை காரணம்.
ம் ம்
உடனே லதா ரஜினிகாந்த் வந்து விடாமல் தடுத்துட்டாங்க.
ம்
விஜய் வரேன்னாரு, மேடையில் பேசுகிறாரு, சங்கீதாவை கூட்டிகிட்டு வரலன்றாங்க.
ம்
இப்போ பாலா வந்துட்டு நல்லது பண்ணுறான், இவன் வந்து பாலா வந்து நல்லது பண்ண பாலா இவனை அப்படி பின்னாடி தூக்கி டிஎம்கே போட்டு அப்படியே வந்துட்டு இவனை அரசியலுக்குள்ளே இழுத்து இவனை வச்சு இது பண்ணலான்னு பாரு. அடுத்து பிரச்சாரத்துக்கு ஒவ்வொருத்தன் ஒவ்வொன்றும் எழுதுவான் சார். எல்லா ஸ்க்ரீன் பிளேக்கும் படம் பார்த்துட்டு இருக்க முடியுமா நம்ம? சொல்லுங்க பார்ப்போம்.
இல்லை, இப்போ என்னென்ன ரீசனாக நீங்களே பாருங்கள். இப்போ படம் காந்தி கண்ணாடிங்கிற படம் இறங்குது. படங்கிறது இறங்குறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு 4-5 உதவிகள் அப்படிங்கிறது வைரல் ஆகுது, எல்லாமே பண்ணுது. எல்லாமே இந்த படம் ப்ரொமோஷனுக்காக மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு கேள்வி குற்றச்சாட்டும் இருக்குது.
சத்தியமாக கிடையாது சார்.
ஆமாம், இதை நான் உச்சமாக மறுக்கிறேன். இது அந்த மாதிரி இல்லவே இல்லை. அதான் சொல்கிறேனே, திரும்ப திரும்ப சில விஷமிகளால் வந்து அவனை வந்து
ஒரு படம் நடிச்சிட்டான் அந்த பையன் தம்பி, அது பொறுக்கல. எவன் அவனுக்கு வயிறு எரியுதுன்னு தெரியல உள்ளுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு. நான் சொன்னேன் இல்லையா, ஒரு ஸ்டேட்டஸ் வச்சு பாருங்க, சாயந்தரம் காலைல அடிப்படலைன்னா கேளுங்க, நான் சூப்பராக இருக்கேன்னு சிரிச்சுக்கிட்டு ஒரு ஸ்டேட்டஸ் வைங்க, சாயந்தரம் காலைல அடிப்படலாம் கேளுங்க, கூடயே தான் இருப்பான், கண்டுபிடிக்க முடியாது. அந்த பையன் ஒரு படம் நடிச்சது தப்பா? இப்போ நான் இன்னொன்று சொல்லட்டுமா ஓப்பனா? காந்தி கண்ணாடி படம் I think நான் 3.5 கோடி நினைக்கிறேன். 3.5 கோடி பட்ஜெட்டில் படம் பண்ணிருக்காங்க. ஒரு இவன் இவ்வளோ பேருக்கு உதவி செஞ்சிருக்கான்ல, ஒரு 50 லட்சம் பேர் அந்த படத்தை 100 ரூபா கொடுத்து பார்த்துருந்தாலே இன்னைக்கு அவன் வந்துட்டு இப்படி கேள்வி கேட்குறவங்களுக்குலாம் பதிலடி அவன் கொடுப்பான். ஆனால் அவன் தேட்டர் ரிலீஸ் பண்ணாமல் மக்கள் இப்போ வருகையை பார்த்து செகண்ட் வாரம் கொஞ்சம் கொஞ்சமாக தேட்டரை இன்க்ரீஸ் பண்ணி தேட்டர் கொடுக்குறாங்க.
சரி, யாரும் படம் ரிலீஸ் பண்ணும்போது ப்ரொமோஷன் பண்ணலை, அதை சொல்லுங்கள். நீங்கள் என்ன தப்புங்க?
தப்பு என்ன தப்பு இருக்குங்க?
ஏங்க அவ்வளோ பெரிய நேரடி இடத்துல வந்து நீங்கள் போடுறீங்க, ஏன் அங்கெல்லாம் நீங்கள் ஃபங்க்ஷன் வைக்க ப்ரொமோஷன் பண்ணலன்னா தியேட்டருக்கு ஜனங்க வரமாட்டாங்களா சார்? ஏன் நீங்கள் உங்களுக்கு தான் வியாபாரம் இருக்குல்ல சார்?
உச்ச நடிகர் விஜய் அஜித் படத்துக்கே ப்ரொமோஷன்
ஏங்க சார் நீங்கள் பண்ணுறீங்க? ஒரு சின்ன பையன் ஒரு 4 பேர் ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ போட்டு என் படத்துக்கு வாங்க, என்ன பாருங்கள், என்ன இந்த மாதிரி நாங்கள்
அப்படியே அவரே போட்டாலும் தப்பு இல்லைங்கிறது.
தப்பு இல்லைன்றேன் நான். நீங்கள் வந்து பெரிய பெரிய நேரு ஸ்டேடியத்தில் பெரிய பெரிய ஓப்பன் ஸ்டேஜில் வந்து பண்ணுனா அந்த ப்ரொமோஷன் அது வந்து ஒன்றும் இல்லை, படத்துக்கான ப்ரொமோஷன் இல்லையா சார்? உலகநாயகன் கமல் சார் வந்து தக் லைஃபுக்கு எத்தனை ஸ்டேட்டுக்கு சார் போனார்?
இன்ஃப்ளூயன்சர் கூப்பிட்டாரு.
எத்தனை ஸ்டேட்டுக்கு சார் போனார்? எல்லா ஸ்டேட்டுக்கும் போனார் சார். புரியுதுங்களா உங்களுக்கு? ஹைதராபாத்தில் ஒரு ஃபங்க்ஷனு, கேரளாவில் ஒரு ஃபங்க்ஷனு, டெல்லி, மும்பையில், இப்படி ப்ரொமோஷனுங்கிறது வந்து ஒரு படத்துக்கு முன்னாடி
ஏன் இப்போ இட்லி கடைக்கு போகலையா கோயம்புத்தூருக்கு?
இல்லை சார். அது வந்து அது ஒரு தனி வியாபாரம் சார். ப்ரொமோஷன் அப்படிங்கிறது வந்து நிறைய
அவங்க அவங்க யுக்திக்கு தெரிஞ்ச மாதிரி பண்றாங்க, இவரு இவர் யுக்திக்கு தெரிஞ்ச.
இவன் யுக்திக்கு பண்ணுற மாதிரி. இதில் என்ன தப்பு இருக்குன்னு எனக்கு புரியலை. ஏன்னா இதெல்லாம் அரசியல் ஸ்டண்ட், இதெல்லாம் வந்து பாலிட்டிக்கல், இதெல்லாம் வந்து தப்பு சார். பாவம். அதாவது இது எப்படி தெரியுமா சார் இருக்குது, இனிமேல் இந்த மக்களுக்கு ஏதாவது பண்ணலான்னு நினச்சி எவனாவது வரலான்னு நினைப்பான்ல, அவனை கூட போட்டு நசுக்கி சாவச்சு நீ வந்துடாத, உன்னைய வச்சு செஞ்சிருவோம் நாங்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரியே இருக்குது சார்.
நல்லது செய்கிறான், பாராட்ட மனசு இல்லையா, ஓடி போயிடு.
ஏன் அப்போ கூல் சுரேஷ் அப்படிதான்?
அப்படி இல்லைண்ணே, அது என்ன ஒவ்வொரு படத்துக்கும் ஏதாச்சும் ஒன்று பண்ணுறேன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நண்பர் தான், எங்களுக்கும் நாங்களும் பார்க்காமலாம் இல்லை. நான் இப்போ அவர் அப்படி யோசிச்சு பேசினாரா? அப்போ அவர் அப்படி யோசிச்சு வார்த்தை விட்டாரா? அப்போ அவன் காசு எங்கேயோ பண்ணுறான், அவன் கொடுக்குறான். கூல் சுரேஷ் அண்ணனுக்கு என்ன வருது நான் கேட்குறேன்.
முதல்ல யாருக்காவது ஹெல்ப் பண்ணிருக்காரு ஒரே ஒரு விஷயத்த சொல்ல
ஆ சொல்லுங்க பார்ப்போம், என்ன வருது? கூல் சுரேஷ் அண்ணனுக்கு என்ன பிரச்சனை பாலா மேலே? நான் கேட்குறேன். பர்சனல் தாக்குதல் மாதிரி இல்லையா அது? ஏன்னா ஃபேமஸ் ஆகணும்.
அவங்க கூடயே ஒரு 10 பேர் 10 பேர் பின்னாடியே ஆடிக்கிட்டே வருவாங்க. இது எல்லா ஆடியோ லான்ச்சிலும் நான் பிரசாத்துடைய பார்த்து பார்த்து சலிச்சு போச்சு எனக்கு. இப்போ நான் வந்து பிரசாத் ஸ்டுடியோ ஸ்டூடெண்ட், அது தெரியுமா? எல்வி பிரசாத் அலுமினி நான். அப்போ என்ன பார்க்க மாட்டேனாங்க. இது வாரத்துக்கு ஒரு படம் அங்கே ஆடியோ லான்ச் வந்துட்டு தான் இருக்குது.
ஓகே, இப்போ கூல் சுரேஷ் அவர்கள் ஒரு ஃபேமுக்காக சொல்கிறாரு. ஓகே, சீனியர் ஜேர்னலிஸ்ட்டு ரெக்கார்டோடு இருக்கு என்கிட்ட அப்படிங்கிற மாதிரி ரெக்கார்டோடு இருக்குது, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்னு எக்ஸ்பிளைனாக பண்ணுறாங்களே, அது எப்படி இவருக்கும் அவருக்கும் என்ன?
ம் ம் ஆ என்னது சார்? இது வந்து நக்கீரன் சூப்பராக சொல்லுவார் சார். பத்திரிகையாளரோட தார்மீக வேலை சார் அது. இப்போது நக்கீரன் அழகாக சொல்லுவார், நீங்கள் எப்படி டக்குன்னு குற்றச்சாட்டு வைக்கலாம் ஒருத்தங்க மேலன்ட்டு. நான்லாம் அந்த அங்கே ட்ராக்ல வந்தவன், கலக்க போத ரஸ்த போதெல்லாம் நான் அண்ணனோட நான் ட்ராவல் பண்ணவன். இப்போ ராயப்பேட்டையில் தான் வீடு, அதுக்கு பக்கத்தில் தான் எனக்கு வீடு, புரியுதுங்களா? அண்ணனை மாதிரி பாருங்களேன், ஒரு பத்திரிகைக்காரங்களோட எத்திக்ஸில் இப்போ வந்து இப்போ ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு, இது என்னன்னே தெரில, இது நல்லதா கெட்டதான்னு தெரியாத சூழலில் இருக்கும்பொழுது பத்திரிகைக்காரங்க கெட்டதுன்னு போடுவாங்க, நல்லது வெளியே வரட்டும்ன்ட்டு வெளியே வரட்டும், இல்லாட்டி கெட்டதுன்னு போடுவாங்க, நல்லது வெளியே வரட்டும்.
ஒரு பிரேக்கிங்.
ஒரு இதை போட்டால் தான் அதுக்கான தெளிவு கிடைக்கும். நம்ம வந்து சஸ்பிஷஸாகவே இது இது பண்ணக்கூடாது. அது வந்து நக்கீரன் அண்ணனே சொல்லியிருக்காங்க.
அதுக்கு
இப்போ மக்கள்கிட்ட இருக்கிற குழப்பம் இன்கேஸ் பாலா அவர்களே தெளிவுபடுத்திட்டாருன்னா இது
முடிஞ்சு போச்சு அப்படின்ட்டு. அதாவது இன்னொன்று சொல்கிறாங்க சார், நல்லதோ கெட்டதோ சார், ஆட்சியில் அமர வைக்கிறது ஒரு விஷயத்தை வந்து மக்கள் தான் ஓட்டு போட்டு. ஆனால் அங்கே எதிர்கட்சின்னு ஒன்று இருக்குது. ஏன் தெரியுமா? இடிப்பாறை இல்லா ஏமராவணன் கெடுப்பார் இல்லாமல் கெடுன்றான். அதாவது என்னதான் சிறப்பான ஆட்சி பண்ணாலும் எப்படி நீ இந்த இதை பண்ணுற, இந்த திட்டத்தை போடுறதுக்கு உனக்கு எவ்வளோ பணம் வந்துச்சுன்னு கேட்க கேட்க தான் ஒருத்தர் செய்யும் போதெல்லாம் பயம் வரும். அப்போ நியாயமாக செயல்படுவாங்க அப்படிங்கிறதுக்கு தான் இந்த விஷயத்தை சொல்லி வச்சுருக்காங்க. அதோடைய வேற ஒரு வெர்ஷன் தான் இப்போ நடந்துட்டு இருக்கிறது எல்லாமே.
ஓகே. உங்கள் சக கலைஞன்னா இப்போ பாலா அவர்களை தமிழகத்திற்கே பேராபத்து அப்படிலாம் சொல்லும்போது எவ்வளோ வேதனை இருக்கு?
காமெடியாக பார்க்குறேன், காமெடி பீஸாக பார்க்குறேன், வேதனையாக பார்க்கல.
வேதனையாக தான் இருக்கு.
அவங்கள பார்த்தா தான் வேதனையாக இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு வந்து வாழ்வியலே தெரிலன்ட்டு. இப்போ சொல்கிறேன், விஜய் சார் இப்போ டிவிக்கேன்னு ஆரம்பித்து வந்து விஜய் சார் பின்னாடி இருக்கிறது எத்தனை பேர் இளைஞர்கள், எல்லாருமே பாலா வயசில் இருக்கிற பசங்க, புரியுதுங்களா? நாளைக்கு அவங்க தான் அடுத்து வளருவாங்க, புரியுதுங்களா? எத்தனை நீங்கள் விஜய் சார் ஜெயிக்கிறாரு தோக்குறாருலாம் ரெண்டாவது விஷயம் சார். அது வந்து சினிமா வந்துட்டு அரசியல் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு மேஜிக். அது என்ன நடக்கும் எப்படி மாற்றணும்னு யாராலையும் கண்டே பிடிக்க முடியாது, புரியுதுங்களா? பட் பேசிக்காக நீங்கள் வச்சு பாருங்கள், அடுத்து ஓட்டு போகிற தலைமுறை யார்? அந்த தலைமுறைக்குள்ளே தான் பாலா இருக்காப்புல, புரியுதுங்களா? நாளைக்கு அவங்களாம் எப்படி செய்வாங்க இப்படி பாலாவை போட்டு நசுக்கும் போது? நாளைக்கு மக்களுக்கு நல்லது செய்யணும் வராரு. அவங்கெல்லாம் இப்போ நான் இப்போ இங்கே இருக்கிற தொகுதியில் இருக்கிற பீப்புள்ஸ் வந்து விஜய் பர்த்டே அன்னைக்கு அவ்வளோ பண்ணுறாங்க, நான் கூட போய் இருந்து பார்த்துருக்கேன். அதே மாதிரி நாளைக்கு வந்துட்டு பாலாவை இப்படி செய்யும் பொழுது அவங்களுக்குலாம் நாளைக்கு எப்படி செய்யணும்னு தோணும், பயந்தானே வரும். இப்போ பாருங்கள், இதோட தாக்கம் நீங்கள் அடுத்தடுத்த மாநாட்டுகள் விஜய் சார் போகும்பொழுது அவங்களோட ரசிகர்கள் பேசும்பொழுது வருதா இல்லைன்னு மட்டும் பாருங்கள். அவர் எங்கேயோ இருக்கார், அவரை போய் கம்பேர் பண்ணிட்டு அவர்கிட்ட போயிட்டு விஜய் அரசியல் பாலாட்ட போய் கேட்குறாங்க. பத்திரிகையாளருக்கு அறிவு இருக்காங்க கொஞ்சம் கேள்வி நான் கேட்குறேன். ஒரு பத்திரிக்காரங்க ஜேர்னலிஸ்ட்னா என்ன வேணாலும் கேள்வி கேட்கலாமா? அந்த உரிமையை யார் கொடுத்தது? நாங்களும் ஹியூமன் தானே.
We are also having எமோஷன்ஸ்ல.
கேள்வி எப்படி வேணால் கேட்கலாம், அது ஜனநாயகம். அது வந்து பத்திரிகை சுதந்திரம், கேள்வி கருத்து சுதந்திரம் அப்படிங்கிற வகைக்குள்ள கொண்டு வந்துருவாங்க. ஆமாம், அது மாதிரி அவர் கருத்தை அவர் பேசுகிறார் சார். நீங்கள் சொன்ன மூத்த பத்திரிகையாளர் சொன்னவரும் பேசுகிறார் சார்.
ம்.
அதுக்கு ஒரு பதில் கொடுப்பான் சார். அப்படிலாம் போயிடாது சார். சார் ஒன்றே ஒன்று, தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும், முடிவில் தர்மம் தான் வெல்லும். அது மட்டும் உண்மை. அது எந்த தர்மம், அது உண்மையான தர்மமாக இருந்தால் அது வெல்லும். அது இல்லை அப்படிங்கிறது காலம் தான் சொல்லும்.
டிரைவிங்.
அவ்வளோதான்.
இறுதியாக ஒரு மூத்த கலைஞனா இப்போ பாலாக்கு ஒரு அட்வைஸ் பண்ணணும், ஒரு வார்னிங் கொடுக்கணும், இது பண்ணாதடா அப்படின்னா என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்கள்?
என்ன சொன்னாலும் சார், இங்கே பார் பாலா, ஒரே ஒரு விஷயம் தான் நான் சொல்லுவேன் உனக்கு. நீ உன் பாதிலிருந்து ஒரு துளி நீ விலகாத, எதிர்ப்புகள் வரதான் செய்யும். அதாவது இப்பயும் சொல்கிறதான், சத்தியமேவ ஜெயதே, இதுதான் நம்மளுடைய வாய்மையே வெல்லும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையாக மாறி நிற்கிது. நம்மளுடைய அத்தனை அரசு துறையை சார்ந்த விஷயத்துலையும் வாய்மையை வெல்லும்னு ஏன் சொன்னாங்கன்னா அதுதான் உண்மை. அதாவது ஒரு சொல் கொல்லும், இன்னொரு சொல் வெல்லும். அது மாதிரி உனக்கு மேலே வைக்கக்கூடிய அத்தனை விதமான விமர்சனங்களையும் நீ எந்த அளவுக்கு நீங்கள் தாங்க போறியோ அதெல்லாம் நீங்கள் அடுத்தடுத்து உயர போகிறதுக்கான உன் மீது வீசப்பட்ட கற்கள் தான். அதை வச்சு நீ ஒரு கோட்டையை கட்டுவ. ஆனால் எந்த காலத்திலும் உன் உதவி செய்யணுங்கிற அந்த மனப்பான்மை மட்டும் நீ விட்டு கொடுத்துடாத. அது என்னை போன்ற உன்னை போன்ற உனக்கு பின்னால் வரப்போகிற அத்தனை பேருக்கும் நீ ஒரு மிகப்பெரிய உந்து சக்தியாக மாறுவ அப்படிங்கிறது மட்டும் என்னுடைய வேண்டுகோளாக எடுத்துக்கிறேன். உன் மீது நீ நல்லது பண்ண போறியா, உன்னை கார்த்து போக தான் செய்வாங்க. நாம் அப்பேற்பட்ட ஜீசஸ் கிறிஸ்டையோ கொண்டு விட்டு அது பிறகு கடவுளாக மாற்றினவங்க. நாம் சொல்கிறேன், நிறைய பேர் வந்து வாழும்போது தெரியாது. ஆனால் நம்ம எப்போ தெரியுமா பொறுமையாக இருக்கும், எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கும், ஒருத்தனை புகழ்றதுக்கு சாகிற வரைக்கும் வெயிட் பண்ணுறோம். செத்ததுக்கப்புறம் ஐயோ அண்ணனா வேற லெவலில் அவர் அப்படித்தாங்க ஒரு நாள் ரொம்ப ரொம்ப கேவலமாக இல்லை, அசிங்கமாக இல்லை.
ஆமாம், ரோபோ சங்கர் இருக்கும்போது கூப்பிட்டு ஒருத்தர் கேட்கல, அவ்வளோ பெரிய ஆள்.
நான் தம்பி பாலாட்ட ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், தடை அதை உட, நடை தரும் விடை. நீ உன் இலக்கில் குறிக்கோளாக இரு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நான் வந்து சிவகார்த்திகேயன் அவர்களையும் ரசிகனாக பார்த்துருக்கேன். அருண்ராஜா அவர்களோட இயக்கத்திலேயே அருண்ராஜா அவர்கள் வளர்ந்ததையும் நான் ரசிகனாக பார்த்துருக்கேன். அதே மாதிரி பாலா அவர்களையும் நான் ரசிகனாக பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு மேடையும் கஷ்டப்பட்டு தனக்கான மேடையாக மாற்றி தனக்கான அங்கீகாரத்தை பெற்று ஒரு இடத்துக்கு வந்து காசுன்னு பார்த்ததுக்கப்புறம் தான் அவன் உதவியே செய்கிறான். பிச்சை எடுத்தாலாம் பெரும்பாலும் பிடுங்கி தின்னாராம் அருமரங்குன்ற மாதிரி இந்த மாதிரி வியூஸுக்காகவும் சும்மா வந்துட்டு பேரு புகழுக்காகவும் ஏதாச்சும் ஒரு குட்டையை குழப்பி விட்டுட்டு பண்ணுறவங்களெல்லாம் வந்துட்டு அவங்கள பார்த்து சிரிக்காம என்ன பண்ண முடியும்?
அதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. காலங்காலமாக ட்ரெஸ்டெல்லாம் வச்சுக்கிட்டு பண்ணிட்டு காலங்காலமாக பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்கெல்லாம் யாருமே தெரியாமல் போயிட்டாங்க. இதெல்லாம் வச்சுக்காம ஒருத்தன் பண்ணானாமா அவனை போட்டு எல்லாமே வந்து
மீச்சாங்களாமா? என்ன இது வேடிக்கையா இல்லை?
என்ன இது என்னங்க அவனே ஓப்பனாக சொல்கிறாங்க, யோ நான் எதுக்கே ட்ரெஸ்லாம் வைக்கணும், எனக்கு ஒருத்தவங்க தர்றாங்க, அது என் அக்கௌண்ட் மூலமாக வருது, நான் அதை இது பண்ணிக்கிறேன். இப்போ தம்பி சொன்ன மாதிரி தான், அதுக்கு இடி இருக்குது, மத்திய அரசு இருக்குது, தணிக்கை குழு இருக்குது, அவங்க பார்த்துக்கணும். அந்த கேள்வி நீங்கள் ஏன் கேட்குறீங்க? அப்போ எவ்வளோ வன்மம் உங்களுக்கு. இங்கே யாரையும் பாராட்டுறதுக்கெலாம் மனசு வராது சார். அதான் சொன்னேனே, ஒருத்தனை பாராட்டுறதுக்கு நம்ம சாகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம் நம்ம. அந்த மாதிரி நம்ம மனங்களெல்லாம் மாறி போச்சு. ஸோ நான் நீங்கள் சொன்ன மாதிரி இப்பயும் சொல்லுவேன், பாலா எனக்கு தெரிஞ்சு இதுக்கெல்லாம் அசர்ற ஆள்லாம் கிடையாது சார். அவன் பின்னால் என்னதோ அந்நிய சக்தி தீய சக்தி இருக்குன்னாங்களே, அது காலம் வந்து வேணால் காட்டிட்டு போட்டோம். ஆனால் அவன் ஒன்றும் நீங்கள் சொல்கிற மாதிரி அவன் சுயநலத்துக்காக பண்ணல,
நான் இப்பவும் சொல்கிறேன், நாளைக்கு சொல்லுவேன் அண்ணே, நான் மதுரை முத்தானன்ட்ட பேசும்போது கூட சொல்லுவேன், பாலா வீடியோ எடுத்து போடுறான் அதனால வெளியே தெரியுது. மதுரை அண்ணன் வீடியோ எடுத்து போடல, வெளியே தெரியல. அவர் எத்தனை பேர் செல் பண்ணிருக்காரு தெரியுமா?
அவரோட நானே வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல தான் பார்ப்பேன். இப்போ லாஸ்ட்டாக உள்ளது.
நிறைய பண்ணுறேன்.
இப்போ கூட அவர் பிறந்த நாளைக்கு இங்கே, அதாவது அது எவ்வளோ பெரிய துக்க செய்தி, அவரோட பிறந்த நாள் அன்னைக்கு ரோபோ ஃபோன் பண்ணி வாழ்த்து வரணும்னு நினச்ச டைமில் வந்து இவர் போய் இரங்கல் செய்தி சொல்கிற இடத்துல இருக்கார். அப்படி இருந்து அதை முடிச்சுட்டு அந்த இரங்கல் கூட்டத்தை முடிச்சுட்டு போயிட்டு ஊரில் போயிட்டு அவர் எல்லாத்துக்கும் வந்துட்டு புடவையெல்லாம் கொடுத்தாரு. எனக்கு கூட வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸில் எனக்கு அனுப்பிச்சிருந்தார். என்னை தான் ரீட் பண்ண சொன்னார். நம்ம இங்கே இந்த இன்டர்வியூ வந்தனால நம்மளால் ரீட் பண்ண முடியல. பட் என்னன்னா, இப்போ நீங்கள் கேட்குறீங்களா வீடியோ எடுத்து போடணுமான்ட்டு, இப்போ மதுரை முத்தானா இப்போ போடுறதில்ல, அதனால தெரியாது. இப்போ கான்ட்ராக்ட் இருக்கிறவங்க ஸ்டேட்டஸில் வைக்கிறாரு, நம்ம பார்க்குறோம். அப்புறம் எப்படி தெரியும் அவருக்கு?
கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பு.
தெரிய வாய்ப்பு இல்லை. தெரிஞ்சுக்குன்னு அதனால புகழுக்காக அவங்க வந்துட்டு வீடியோ எடுத்து போடல சார். அதான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் அவன் பணத்துக்காக பண்ணுறான்னா
அவங்கள பிடிச்சவங்க 4 பேர் நம்மளும் இதை பண்ணலாமே அப்படிங்கிற ஒரு பெரிய மோட்டிவ்.
ஒரு உந்து சக்தியாக இருப்பாப்புல. ரெண்டாவது உதவி செய்யணும்னு விரும்பும். இப்போ எனக்கு இருக்குது, இப்போ இந்த மாதம் சில பேர் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வந்து மாதம் மாதம் இது பண்ண மாட்டோம். இப்போ சப்போஸ் காசு வருது, இந்த ஒரு 500 ரூபா ஒருத்தவங்க செல் பண்ண யாருக்கு ஹெல்ப் பண்ணலாம், பாலா இந்த 500 ரூபா வச்சுக்கோ, நீ இது பண்ணுறீங்களா அதை சேர்த்து கொடு அப்படின்னு எத்தனை பேர் பண்ணுவாங்க. இது எல்லாத்தையும் வந்துட்டு அந்த வீடியோ பார்த்தானே அவங்க வந்து அந்த அந்த நம்பிக்கை வருது. இல்லாட்டி எப்படி கொடுப்பாங்க சொல்லுங்க பார்ப்போம். நீங்கள் எல்லாத்தையும் வந்து இது பண்ணிட்டே இருந்து வாட்ச் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் நல்லா அவங்க செய்கிறவங்களாம் எப்படி வருவாங்க யோசிச்சு பாருங்கள். நீங்கள் தான் பதில் சொல்லணும். மீடியாக்காரங்க நீங்கள் தான் சொல்லிட்டேன், நீங்கள் தான் வந்துட்டு தூற்றவும் செய்றீங்க, நீங்கள் தான் தூக்கவும் செய்றீங்க, மேலே கீழே தள்ளி விடவும் செய்றீங்க. புரியுதுங்களா? மீடியா கையில் தான் இருக்குது. நான் நியூஸ் கிளிட்ஸை நம்புகிறேன், அதனால நான் சொல்கிறேன். அவர் பிரசித்தி பெற்ற ஒரு பத்திரிகையாளராக கூட இருக்கட்டும், நான் தவறு சொல்லலை. பட் ஒருத்தங்க மேலே குற்றச்சாட்டா எல்லாம் இது ஒரு சாக்கா சார், ஆதாரம் வச்சுருக்கேன் ஆதாரம் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்துட்டு பால் தூக்கி போடுறது. அதான் சொல்கிறேன்ல, அதுக்கு தான் நான் நக்கீரன் சார் சொன்னதை நான் சொல்லிட்டேன். ரொம்ப மிகப்பெரிய பத்திரிகை, ரொம்ப காலமாக வச்சுக்காரு. வீரப்பனே போய் பேட்டி எடுத்தவர் அண்ணன், மூத்த பத்திரிகையாளர் அவர். ஆனால் பார்க்காத போடா கிடையாது, எல்லாத்தையும் போடான்னு சொல்லிட்டு வந்தவர்.
250 300 கேஸ் இருக்குது.
அந்த மாதிரி அந்த அந்த ரூட்டில் வந்தவன் நான். அதனால தான் நானும் சொல்கிறேன், பால் போட்டிருக்கேங்க, ஏதோ ஒன்று பண்ணி வச்சுருக்கேன், பாலா பதில் கொடுப்பான். இல்லாட்டி உண்மையாக இருந்துச்சா வெளியே வரும். அதுக்கு முன்னாடியே ஒருத்தங்க மேலே லேபிள் வைக்காதீங்கன்ற. என் நண்பன் படத்தை போய் பாருங்கள் தயவுசெய்து. அருண்ராஜா காமராஜ் ஹாட் ஸ்டாரில் இருக்குது லேபிள்னு ஒரு படம். முதல்ல ஒருத்தர் மேலே லேபிள் குத்தாதீங்க தயவுசெய்து. அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்த்துட்டு இருக்கான். நம்ம என்ன பண்ணோம், நம்ம நாளைக்கு 4 பேர் டீ வாங்கி கொடுத்தோமான்னு யோசிப்போம். அதானே முக்கியம். யோசிச்சு பாருங்க.
எத்தனையோ பேர் பண்ண ஊழலெல்லாம் இருக்குது, எவ்வளோ பேர் பண்ண அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது.
அதெல்லாம் விட்டுறேன்.
அதெல்லாம் ஆதாரம் வச்சு கொடுக்கறதுக்குலாம் இவன் நேரம் இல்லை. கொஞ்சம் ஒரு பொடி பையன் பாலா, அவன் ஏதோ தெரியாதனமாக 4 பேருக்கு அந்த மனசால் உதவி செய்ய போய் அவனை போய் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இதை போட இடம் வாங்கிட்டான் இவன், ஆஸ்பத்திரி கட்டுறதுக்கு இவனுக்கு ஏது அவ்வளோ காசு
கொடுமையாக இருக்கு. ஓவர் நைட்டில் ஆஸ்பத்திரி சொன்னதை கிளினிக்காக மாற்றிட்டான்றான் ஒருத்தன். அவன் என்னதான் மாற்றினா 4 பேர் வந்து போய் யோசிச்சு பாருங்க.
அதுவும் அமுதவாணன் அவருக்கு கஷ்டப்பட்டு கட்டணுங்கிற வீட்டில் அதை கொடுத்துருக்காங்க.
அவன் சக்திக்கு தான் சார் அவன் செய்வான். அவன் சக்திக்குன்னு ஒன்று இருக்குல்ல சார், அதான் சார் செய்ய முடியும். அவன் என்ன சார் சிஎம் அந்த நாட்டுக்கு? ஏன் அவனை இவ்வளவு கேள்வி கேட்கணும்? நீ ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த ஒருத்தவங்க வந்து பதவிக்கு வந்துட்டா ஒரு அமைச்சரையோ ஒரு எம்எல்ஏவோ உங்களுக்கு பார்த்து கேள்வி கேட்கணுங்கிறது கிடையாது.
சார்? அது காரணம்
ஏன்னா அன்றைக்கே செமிச்சிட்டு போயிடுவாங்க உங்களை. இந்த மாதிரி ஆட்கள்லாம் என்ன தெரியுமா பம்மிடுவாங்க சார். இதை எப்படி நம்ம கூட்டத்தில் கல் எறிஞ்சிட்டு பம்புற மாதிரி தான் சார்.
அது மாதிரி யார் அடிச்சதுன்னு தெரியவே தெரியாது. திருப்பி அடிக்கவே முடியாத இடத்துல இருக்கிறதுனால தான் அவங்க அவ்வளோ பேசுகிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவன் வந்து ரியாக்ட் பண்ண மாட்டான். ரியாக்ட் பண்ணால் இவங்களுக்கு இன்னும் ஜாஸ்தி, இன்னும் ஜாலியாக கொண்டாட்டம். அதனால தான் இவ்வளோ விஷயம் நடந்துகிட்டே இருக்குது. தட் நடப்பது நடக்கட்டும், கடந்து போகும், அவ்வளோதான்.
கடந்து போகணும்.
நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்கிறேன். இப்போது இந்த ஏரியாவில் தண்ணி வரல, யாரை கேட்பீங்க? போய் கவுன்சிலரை கேளு, நடிகர்கிட்ட போய் கேட்குற. பக்கத்தில் வந்தானே எனக்கு தண்ணி வரல, நீ தண்ணி போட்டு தர மாட்டேன் அவனே போய் கேட்பீங்க. யார் மேலே தப்பு? அப்படி மனப்பாவம் உண்டு பண்ணதுனால தான் ஒரு சின்ன பையன் அவனாக இன்னும் முன்னேறி ஒரு உழைச்ச காசை ஒரு மக்களுக்கு அவங்க அவன் சர்க்கிளில் வர செய்திக்கு அவன் செய்கிறான். ஏன்னா அந்த அந்த ஒரு மொத்த மக்கள் மட்டும் தான் கஷ்டப்படுறாங்களா? எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க? எல்லாத்துக்கும் அவனால் செய்ய முடியுமா? ஆனால் இது எங்கேருந்து வருது? இது மையக்காரி எங்கேருந்து வருது? தெருவில் அந்த கருணாசன் அந்த படத்தில் டைலாக் நந்தா படத்தில் சொல்கிற மாதிரி தான், வண்ணாம்பாவில் உள்பாவோட காணாம போனாலும் என்னை கொண்டு போய் பிடிக்கிறாங்க சார் அப்படின்ற மாதிரி. இங்கே தண்ணி வரலன்னா கவுன்சிலர்கிட்ட போகணும், வார்டு கவுன்சிலர்கிட்ட போ, இல்லாட்டி இங்கே இருக்கிற எம்எல்ஏட்ட போ, கட்சியில் யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்கள்ட்ட போய் கேளு. அதை கேட்க மாட்டாங்களாம். உடனே நடிகர் அவன் என்ன டென்ஷனில் ஃப்ளைட்டை விட்டுருவானு போயிடுவாங்க. ஏர்போர்ட்டில் போய் நின்றுக்கிட்டு அவர் தலையாடிட்டு போயிட்டாரு, இவர் கையாடிட்டு போயிட்டாரு, இவர் வாயாடிட்டு போயிட்டாரு, அப்புறம் வேற என்ன ஆடிட்டு போவாங்க? அவங்களுக்கு வேலை கிடையாதா? யோசிச்சு பாருங்க. அப்போ யாரை கேட்கணும்? அது மாதிரி ஏதாச்சும் ஒரு கட்சிக்காரங்க வந்து தலைவர்கள் வேலையில் போகும்போது மைக்கு நெட்டு இந்த மாதிரி கேள்வி கேளுங்க பார்ப்போம். விஜயகாந்தை கேட்டீங்க, ஒழிச்சாச்சு. இப்போ அடுத்து விஜய்கிட்ட வர ட்ரை பண்ணிட்டு கேட்க போறீங்க. நான் இப்பவும் சொல்கிறேன், மாறப்போகுது, அவ்வளோதான். மாற்றம் ஒன்றே மாறாதது. பாருங்க, மாறுதா இல்லையா மட்டும் பாருங்க.
நன்றி.
நன்றி.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebration.
Aachi royal gulab jamun packs, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.